தூத்துக்குடியில் பாராளுமன்ற தேர்தலில் கனிமொழி கருணாநிதி எம்பியை 70% வாக்குகளை பெற்று வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் தூத்துக்குடி இன்னும் சிறப்பாக முன்னேற்றம் அடையும் என மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மாநகராட்சி திமுக கவுன்சிலர்கள் இடையே நடைபெற்ற கூட்டத்தில் வேண்டுகோள். தூத்துக்குடியில் திமுக சார்பில் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிடும் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதியை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க பொதுக்குழு உறுப்பினரும் மாநகராட்சி மேயருமான ஜெகன் பெரியசாமி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். இன்று மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தூத்துக்குடி மாநகராட்சி திமுக மற்றும் கூட்டணி கட்சி மாமன்ற உறுப்பினர்களை சந்தித்து தேர்தல் பணி குறித்து ஆலோசனையில் ஈடுபட்டார். அப்பொழுது பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சியை முன்னேற்றமாக மாற்ற தமிழக முதல்வர் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். இதன் வாயிலாக தூத்துக்குடி மாநகரில் அனைத்து பகுதிகளிலும் சாலை வசதிகள், சுகாதார வசதிகள், தினசரி குடிநீர் என வழங்கப்பட்டு வருகின்றது. இதன் காரணமாக செல்லும் இடங்களிலெல்லாம் திமுக வேட்பாளர்களுக்கு பொதுமக்கள் மற்றும் பல்வேறு தரப்பினர் தாங்களாக முன்வந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நிலைதான் உள்ளது. எனவே இதனை கருத்தில் கொண்டு மாநகராட்சி திமுக மற்றும் கூட்டணி கட்சி கவுன்சிலர்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கனிமொழி கருணாநிதி எம்பி பெற்ற வாக்குகளை விட 70% வாக்குகளை கனிமொழி எம்பி அவர்களுக்கு பெற்றுத்தந்து அவர்களை அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய விரைந்து பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், கல்விக்குழு தலைவர் அன்னமணி ரவீந்திரன், மண்டல தலைவர்கள் கலைச்செல்வி தியாகராஜன், நிர்மல்ராஜ், அன்னலட்சுமி கோட்டுராஜா, மாமன்ற உறுப்பினர்கள் ஜெயா ஜாக்லின், ரங்கசாமி, முத்துவேல், மெடின்டா டேனியல், ரெக்ஸ்லின், பவானி, ஜெயசீலி, அந்தோணி மெர்லின், சரண்யா ராஜ்குமார், காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சந்திரபோஸ், எடின்டா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பாராளுமன்ற தேர்தல் வருது. அது தொடர்ந்து நம்ம வந்து பல பகுதியில் போயிட்டு இருக்கோம். இந்த மாநகர மாமன்ற உறுப்பினர் பல பகுதியில் போனாலும் சரி, நான் ஒரு சில பகுதியில் போயிட்டு இருக்கேன். அமைச்சராக இருக்கட்டும், நம்ம கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள், கூட்டணி கட்சியை சார்ந்த நிர்வாகிகள், பல்வேறு கட்டமைப்பு எல்லா இடமும் ஏற்கனவே நம்ம போட்ட, அதாவது எல்லாருக்கும் எல்லாம் முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க 80% பணி, அதாவது இந்த வார்டு அந்த வார்டு கிடையாது, எல்லா வார்டுக்கும் ஈக்குவலாக நடந்திருக்கு. ஏடிஎம்கே கவுன்சிலர் இருந்தாலும் அந்த வார்டு நடந்திருக்கு. மேற்கொண்டு அடுத்த முன்னேறும் தூத்துக்குடி மாதிரி அடுத்த கட்டத்துக்கு எங்கே கொண்டு போகலாம், அந்த பணியை தான் நம்ம செய்யறோம். நம்மளோட இலக்கு என்னன்னா, உங்களுக்கு நல்லாவே தெரியும், தூத்துக்குடி மாநகராட்சியில் ஓட்டப்பாறை பகுதியும் சேர்ந்துருக்கு. அதில் கிட்டத்தட்ட 42,000 ஓட்டு நம்மகிட்ட இருக்கு. தூத்துக்குடி தொகுதியில் வந்து 2,80,000 ஓட்டு இருக்குது. 2,80,000 முழுமையாகவே தூத்துக்குடி தொகுதியில் இதில் வந்து நம்ம கடந்த முறை பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் 25,000க்கு மேலே வந்து நம்ம வாங்கியிருக்கோம். நான் சொல்கிறது தூத்துக்குடி மட்டும், அங்கேயும் 25,000க்கு மேலே வாங்கியிருக்கோம் லீடு. இப்போ இதை வந்து நம்ம நிறைய வேலை செஞ்சுட்டு ஓட்டு கேட்க போகிறோம். நம்ம போகிற இடத்துல வியாபாரியாக இருக்கட்டும், பொதுமக்கள், நம்ம மீனவர்கள் இருக்கட்டும், எல்லாருமே வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் தராங்க. நம்மளோட வேலை என்னென்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே, அதாவது நான் வந்து அந்த ஸ்ட்ரக்சர் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் கீழே வேலை பண்ணுவீங்க, நீங்கள் வேலை பார்த்தா எனக்கும் பேர், முதலமைச்சருக்கு பேர், நம்ம கனிமொழிக்காக்கு பேர், நம்ம அமைச்சர் பேர், எல்லாம் பேர். அதே மாதிரி இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து நிறைய எலெக்ஷன் நடந்திருக்கும். தூத்துக்குடி மாவட்டத்திலே பாராளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி வந்து திரும்பி பார்க்கணும். அதாவது தூத்துக்குடி வந்து பல புகழ் பெற்றிருக்கு. அதாவது பாசக்காரங்க, தைரியமான ஆளுங்க, ஒரு ஃபேக்ட்ரி வாங்கிட்டாலும் நம்ம அடிச்சு வரட்டும், இப்படி இப்படி இருந்தாலும் சரி. அதுபோல் இப்போ அந்த காலத்தில் உள்ள சுதந்திர போராட்ட வீரர் இருக்காங்க, எழுத்தாளர் இருக்காங்க, கோயில் இருக்குது. நம்ம உதாரணத்துக்கு நம்ம ஊரில் மாதா கோயில் எடுத்துக்கலாம், திருச்செந்தூர் எடுத்துக்கோங்க, நவ திருப்பதி எடுத்துருக்கு, இங்கே காமநாயக்கப்பட்டி எடுத்துக்கலாம், கழுகுமலத்துலேருந்து எல்லா ஆலயஸ்தலம் வந்து ஏதாவது நம்மளுக்குள்ள எல்லாருமே சமத்துவம், அதை எந்த பாகுபாடு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இல்லை எந்த சூழ்ச்சிக்கும் நடக்கலை. நம்மளுக்கு யார் பண்ணுறா? ஏற்கனவே கடந்த 25 ஆண்டுகளாக, அதாவது விட்டு விட்டு இருந்து நம்ம மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் பீரியடில் பல்வேறு கட்டங்களாக இருக்கும். இப்போ நம்ம முதலமைச்சர் அவர்கள் கட்டத்தில், தளபதி அவர்கள் தலைமையில் நடந்த இந்த ஆட்சியில் 3 வருஷத்தில் 2 வருஷத்தில் நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் எந்த அளவுக்கு இருக்குது? இந்த 2 வருஷத்தில் நிறைய பணி மாநகராட்சி முன்னேறும் தூத்துக்குடியை சொல்லாத பணியெல்லாம் செஞ்சாச்சு. நான் அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். மக்கள் என்ன தேவைங்களோ மக்களுக்குள்ள வேலையை பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம இதில் செஞ்சதுக்கு அங்கீகாரம் அப்படின்னா அந்த வெள்ளத்தில் பணியாற்றுறதா இருக்கட்டும், சாலை வசதி செய்து கொண்டதாக இருக்கட்டும், மேற்கொண்டு அதாவது இப்போ தொழிற்சாலை எல்லார் வீட்லேயும் படித்த இளைஞர்கள் இப்போ மெட்ராஸு அங்கேருந்து நாலஞ்சு பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வந்து என்னைக்காவது சனி ஞாயிறு கூட்டம் இருக்கும், இல்லை அந்த மே மாதம் தான் கூட்டம் இருக்கும். ட்ரெயின் டிக்கெட் ட்ரை பண்ணுங்கள், எப்போ பார்த்தாலும் 1000 ரூபா டிக்கெட்டு 5000 ரூபா தான் இருக்கும் தட்கல் எக்ஸ்பிரஸ்ல. பஸ்ஸு தூத்துக்குடியிலேருந்து எனக்கு தெரிஞ்சு புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேருந்து கிளம்புறனால டெய்லி 40 வண்டி வந்து போகுது. நம்ம ரெக்கார்ட் படி, மாநகராட்சி ரெக்கார்ட் படி அந்த 40 வண்டிலையும் பார்த்தீங்கன்னா வண்டி ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கு. பட் வெள்ளி சனி ஞாயிறு தான் கூட்டம் இருக்கும், சீசன் கூட்டம் கிடையாது. எல்லாருமே என்னென்னா வேலை பார்க்காங்க, சென்னையில் படிக்காங்க, கோயம்புத்தூரில் படிக்காங்க, இப்படி பல்வேறு கட்டங்களாக போயிட்டு இருக்காங்க. இந்த கட்டத்துக்கு போச்சுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்வாதாரம், அதாவது நம்ம ஊரில் வந்து எல்லா வசதியும் இருக்குது. இந்த கட்டமைப்பு வந்து கடந்த 10 ஆண்டு காலம், அது வந்து மோடி அவர்கள் ஆட்சியாக இருக்கட்டும், எடப்பாடி ஆட்சி, அதாவது நமக்கு முன்னுக்குடி சட்டமன்றம்னா நம்ம முன்னுக்குடி சொல்கிறேன், இப்போ ஆண்டுட்டு இருக்கிற அவர் மோடி அவர்கள் ஆட்சியாக இருக்கட்டும், எந்த ஒரு பயனும் நேரடியாக செய்யல. ஒரு உதாரணத்துக்கு ஆர்பார் இருக்கு. ஆர்பார்ல இருந்து 7000 கோடி லாபம் வருதுன்னு வருஷம் வருஷம் பேப்பரில் போடுவாங்க, நீங்கள் அனைவரும் படிச்சீங்கன்னா தெரியும். அந்த 7000 கோடி லாபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்ஆர் செலவு பண்ணுற இடத்துல நம்ம 700 கிட்ட தரணும், அதாவது மாநகர பகுதியில் தரணும். அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டே தரவே கிடையாது. காலையில இருந்து டெய்லி 2000 லாரி போகுது, பொல்யூஷன் வருது, எல்லாமே தாங்குற நம்ம நகர்ப்பகுதி தான். இப்படி அந்த தொழிற்சாலையில் வேலை பார்க்குற ஆளாக இருக்கட்டும், நம்ம ஊர் பகுதியில் கிடையாது. ஆர்பாரில் வந்து வெளிநாட்டு கப்பல் வரலாம், பல துறைமுகங்களை சார்ந்த மறைமுக தொழில்கள் இருக்கலாம். இந்த மாதிரி பல தடங்களாக இருக்கு. ட்ரெயின் போகுது, ட்ரெயின் டிக்கெட் 300 ரூபா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ போய் எடுத்தா 300 ரூபா டிக்கெட் கிடைச்சா தானே, எப்போ பார்த்தாலும் புல்லு. ஒரு அது பொய்யான்னு தெரியல. உடனே தக்காளி போறீங்க, 1000 ரூபாய்க்கு போறீங்க, 1500 ரூபாய்க்கு போறீங்க. ஏர்போர்ட்டாக இருக்கட்டும் 4000 ரூபா ரேட்டு, இங்கே பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா 16,000 ரூபாய் ரேட்டு. இப்படி பல்வேறு கட்டங்களாக இருக்குது. அது மாதிரி டோல்கேட்டாக இருக்கட்டும், நம்ம இஎஸ்ஐ மருத்துவமனை நல்லாவே தெரியும், கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமா இல்லை, அதுவும் அவருக்கு தான் அமைஞ்சிருக்கு. எஸ்சி ராஜன் 130 கோடிக்கு அமைஞ்சாலும் எப்படி ஜிஹெச் நடக்கும் அதே மாதிரி அங்கேயும் நடக்கும். தொழிலாளர் இஎஸ்ஐ பிஎஃப் கட்டுறவங்களுக்கு கேட்டீங்கன்னா அது ஒரு நல்ல பயனாக இருக்கும். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன், இன்னும் வருங்காலம் தூத்துக்குடி முன்னேறதுக்கு தேவை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் கொண்டு போகிறோம். நீங்கள் எந்த தொழிற்சாலை கூப்பிட்டாலும், நீங்கள் புக்கில் படித்தாலும் சரி, ஐஏஎஸ் ஆஃபீஸரு, மற்றபடி முன்னாடி நிறைய அரசியல்வாதிகள் கேட்டால் தெரியும், இந்த நகரம் வந்து சரியாக இருக்கணும். அவங்களுக்கு என்ன வேணும், சுகாதாரமாக இருக்கணும், சாலை வசதி இருக்கணும், மருத்துவமனை இருக்கணும், படிக்கிற அதாவது அந்த தொழிற்சாலை வேலை பார்க்குறவங்களுக்கு ஸ்கூல் இருக்கணும், அந்த நீட்டாக இருக்கணும், அக்சஸ் எல்லாமே இருந்தால் தான் அந்த தொழிற்சாலை சார்ந்த எல்லாருமே வருவாங்க. ஏற்கனவே விரட்டி அடிக்கப்பட்ட ஸ்டெர்லைட்டாக இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், எல்லாம் அங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவ்வளோ மோசமாக இருந்தது. இப்போ நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வரோம். அதனால் இப்போ நான் இன்னொரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். 1ஆம் வார்டு, 2ஆம் வார்டு, 3ஆம் வார்டு, 14, 15, 16, 17 மொத்த வார்டும் கூடி இருக்கு. இதில் நம்ம இறந்து வர்றதுக்கு முன்னாடி போகிற முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி கட்டணும்னு எல்லாரும் இடத்த வேணாம்னு போயிட்டாங்க. நிறைய பேர் இடம் வச்சிருந்தவங்கன்னா எங்கள் வீட்டில் கல்யாணம் இருக்குது, பிள்ளைக்கு முடிச்சு கொடுக்கலாம், இதை என்ன சொன்னோம். இன்னைக்கு அந்த இடத்துல இருந்தால் அதுக்கு சாட்சி நான் இல்லை, அந்த மக்கள்கிட்ட போய் கேட்கலாம். 3 லட்சம் வீடுன்னா நீ 15 லட்சம் சென்ட். அதனால எல்லாருமே கோடீஸ்வரன். அந்த வாழ்வாதாரத்துக்காண்டி சொல்றேன். ஏன்னா இன்னும் நம்ம ஊர் வந்து மெட்ராஸுக்கு அடுத்தபடியா தமிழ்நாட்டில் வந்து கோயம்புத்தூர் இருந்தாலும் திருச்சி இருந்தாலும் இந்த தொழிற்சாலையெல்லாம் நிறைய வந்தால் தூத்துக்குடி தான் வரும். நம்ம அதுக்கு தகுந்த என்ன பண்ணால் நிறைய வந்து ஒன்றிய மத்திய அரசோட பணியை பெற்று வரனாலும் சரி, 4 வார்டு இருக்குது, மேம்பாடு இருக்குது, ட்ரெயின் ஒரு ட்ரெயின் இருக்குது. இன்னொன்று நீண்ட நாள் கோரிக்கை நம்ம முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்காரு. அது நம்மளோட கோரிக்கை. அன்றைக்கி வந்த கவுன்சிலருக்கு எல்லாம் தெரியும், இன்னொரு ட்ரெயின் வேணும் நம்ம ஊரில் நம்ம மக்களோட கோரிக்கை. இந்த 5ஆம் கேட்டில் மேம்பாலம், 1ஆம் கேட்டு 2ஆம் கேட்டு பார்த்துருப்போம். அதில் வந்து ஊத்து வருங்கிறக்காண்டி அண்டர் கிரவுண்டு போட முடியல, நெருக்கடி இருக்குங்கிறக்காண்டி பாலம் போடவே முடியல. 3ஆம் கேட்டில் அமைஞ்சிட்டு அடுத்த 4ஆம் கேட்டில் ட்ரை பண்ணுறோம். 4ஆம் கேட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு ஒரு ஜங்ஷனாக இருக்கும். நீலோட்டா ரோடு வருது, பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், நேராக குறிஞ்சிநகர் போக வேண்டியிருக்கு. அங்கே அண்ணா நகர் ரோடு வருது. இப்போ ஓடுற ரோட்டில் பெருசாக போட்டுக்கிட்டு இருக்கோம். அங்கே கொஞ்சம் இடைஞ்சலாக இருந்தோம்னா 5ஆம் கேட்டுன்னு ஒன்று திறக்கலாம்னு சொல்லி கணக்கு எடுத்ததில் இங்கேருந்து 16,000 பிள்ளைங்க கிட்ட இங்கே நம்ம நார்த் சோன்லேருந்து தண்டால தாண்டி படிக்காங்க. அதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம். 2 வருஷம் அண்டர் கிரவுண்டு போட்டுடலாம். அண்டர் கிரவுண்டு போட்ட இடத்துலலாம் இந்த தண்ணி கட்டி கிடக்குல மோட்டர் வச்சு எடுக்க வேண்டியிருக்கு. நம்ம செய்கிற வேலையே வந்து கிராவிட்டியில் போகிறது தான். தன்னால் போனால் மட்டும்தான் பழசம். அவ்வளோ கவுன்சிலர் உங்களுக்கு நல்லா தெரியும். 5 அடி தண்ணி இருந்துச்சு. தன்னால் போகும் போகும் 3ஆம் நாள் 4ஆம் நாள் வச்ச பிறகு தான் மோட்டரை யூஸ் பண்ணணும். அதுவுமே எதுக்கு யூஸ் பண்ணோம்னா நம்ம 7ஆம் வார்டு, அதுக்கப்புறம் 2ஆம் 3ஆம் வார்டு 2ஆம் வார்டுலாம் இப்போ சோர்ஸ் இல்லை, அதுக்கு தான் யூஸ் பண்ணணும். இப்போ அதுக்கும் கால்வாயில் நிற்குது. வருங்காலத்தில் தண்ணியே கிடையாது. இப்படி பல்வேறு அதிசயங்கள்லாம் நடந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் தலைமை ஆட்சியில் தான். இப்போ நம்ம இது செய்ய வேண்டியது நம்மளுக்காண்டி பாடுபட்ட பல தொழிற்சாலை கொடுத்து இப்போ தூத்துக்குடிக்கு தேவை 5ஆம் மேம்பாலம் வரும்னு இருக்காங்க. அது கண்டிப்பாக வரும். இப்படி பல்வேறு நலத்திட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம செய்யணும். என்ன எம்பி தேர்தலில் நம்ம அனைவரும் நீங்கள் வந்து ஏற்கனவே ஓட்டு கேட்டு போயிட்டு இருக்கீங்க எல்லா இதுவும். இப்போ நான் மற்ற கவுன்சிலர்லாம் கிடையாது, எங்கனாலும் நீங்கள் போயிட்டு வரலாம். உங்களை வந்து மாற்று கட்சியாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் உங்களை கூப்பிட்டு பேசுகிறாங்க. அதுக்கெல்லாம் அவங்க செஞ்ச வேலை தான். உங்கள் பங்கு மிக மிக முக்கியமான பங்கு. இன்னிலிருந்து, அதாவது நீங்கள் 4ஆம் தேதி ஆகிட்டு 4 நாள் போயிட்டு தேர்தல் 19, 19ஆம் தேதி ஓட்டு போட தான் போக முடியும். 17 சாயந்தரம் முடிஞ்சிடும். உங்களால் எவ்வளோ இப்போ என்னோட ஆசை நான் ஒன்று சொல்லிடுறேன், 75% போலிங் ஆகும்னு நினச்சிக்கோங்க நம்ம ஊரில். அந்த 75% ஓட்டில் 70% வாங்கி கொடுக்கணும். இது வந்து பொது வேட்பாளர் ஆகியாச்சு. ஏன்னா அவ்வளோ வேலை நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஏடிஎம்கேயாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், எல்லாம் இருக்குது. அதை சொல்லி நீங்கள் வாங்கி கொடுத்தா தான் இன்னும் நம்ம ஊர் முன்னேறது. யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க நடுநிலையாளுங்க. இப்போ நம்மளாம் மாற்ற முடியாது. கட்சிக்காரங்க ஓட்டு டிஎம்கேனா டிஎம்கே தான். இல்லை, அந்த சூழ்நிலையை புரிஞ்சு இன்னும் நம்ம ஊர் மேலும் வளம் பெற, பொலிவு பெற நிறைய இருக்குது திட்டம். ஒன்று நான் இப்போ எலெக்ஷன் நேரத்தில் சொல்ல மாட்டோம். இப்போ நான் நடந்தது தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், நிறைய சொல்லியிருக்கேன். அதெல்லாம் ரொம்ப வரவேற்காங்க மக்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.